சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
லாஸ்ட் எபிசோட்ல நீங்க சொல்லியிருந்தீங்க, நீங்க கண்ட அனுபவ உண்மைகள் பத்தி அமானுஷ நபர்களை பத்தி பேசியிருந்தீங்க.
ஓகே.
அதுல சில பேரை பத்தி நீங்க ஒரு ஒருத்தரா சொல்லிட்டு இருக்கீங்க. அதுல வேற யாராவது இருக்காங்களா?
ஓகே. இல்லை, அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு சிறந்த உதாரணம் சொல்லணும்னா, நிறைய பேரை பத்தி நம்ம ஒவ்வொரு சீரீஸா நம்ம பேசுவோம். அதுல ஒரு நபரை நான் இன்னைக்கு உதாரணமா எடுத்து நான் உங்களுக்கு சொல்றேன். நான் சந்திச்ச அந்த விசித்திர கொஞ்சம் அமானுஷ்யம் கலந்த நபர்கள்ல ஒருத்தர் வந்து என்ன யாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ஒரு யோகா மாஸ்டர்.
ஓகே.
ஓகேங்களா? அவருடைய முழு நேர வேலை என்ன அப்படின்னா, மக்களுக்கு அவரை தேடி வர மாணவர்களுக்கு யோகா பயிற்றுவிப்பது. ஓகேங்களா? யோகா ஆசனாசு, அந்த வாசி யோகம்னு சொல்லுவாங்க இல்லையா, பிராணாயாமம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த வாசி பயிற்சின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை பயிற்றுவிப்பது தான் அவருடைய முழு நேர வேலை. ஓகேங்களா? அது இல்லாம அவர் ஒரு காலேஜ்ல யோகா லெக்சரரா ப்ரொஃபஸரா இருக்கிறாரு. அந்த காலேஜ்ல அவர் பிஹெச்டியும் பண்றாரு. ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி யோகத்துறையில இருக்கக்கூடியவங்க, யோகா சொல்லி கொடுக்குறவங்க பல பேர் இருக்காங்கல்ல, ஆயிரக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. ஆனா அதுல சில பேர் நமக்கு வந்து தனித்துவமா தெரிவாங்க.
ஓகே.
அது வந்து எப்படி அப்படின்னா, அதுலதான் இந்த அமானுஷ்யம் கலந்துருக்கு. சும்மா ஜென்ரலா வந்து யோகாசனா சொல்லி தர்றது அப்படின்றது வேற, ஜென்ரலா யோக முறைகள் சொல்லி தர்றதுன்றது வேற, ஜென்ரலா முத்ரா சொல்லி கொடுக்கறது அப்படின்றது வேற, ஜென்ரலா வாசி சொல்லி கொடுக்கறது அப்படின்றது வேற. அதையும் தாண்டி அவர் ஒரு ஹீலர். அவர் செய்யக்கூடிய அந்த வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த டீடாக்சிங் அப்படின்ற ஒரு வார்த்தை கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமா.
ஒட்டுமொத்த உடல் கழிவையும் நீக்கிறது, அதுதான் அதுக்கான ப்ராசஸ். யோகா மாஸ்டர்ல, இந்த யோகா ஹீலர்ஸ்ல பல பேர் அதை பண்றாங்க, இன்னைக்கும் பண்றவங்க இருக்காங்க. ஓகேங்களா? ஏன் acupuncture doctors, Siddha doctors, ayurvedic doctors கூட சில பேர் டீடாக்சிங் அப்படின்ற ப்ராசஸ பண்றாங்க. எப்படி பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நம்ம உடம்புல படிந்திருக்கக்கூடிய பல நாள்பட்ட கழிவுகள் இருக்கும்ல, பல வருஷ கழிவுகள் இருக்கும் இல்லையா, அந்த கழிவுகள் எல்லாத்தையும் ஒரே நாள்ல வெளியேற்றுறது. அதுக்கான ப்ராசஸ் எல்லாம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் வயிறை சுத்தம் பண்றது, இந்த உப்பு தண்ணி மஞ்சள் எல்லாம் கொடுத்து வந்து அது வயிறை வந்து சுத்தம் பண்ணுவாங்க இல்லையா, வயிறு குடல் எல்லாத்தையுமே எல்லா கழிவுகளையும் சுத்தம் படுத்துறது. மூக்குக்குள்ள வந்து டியூப் விட்டு நம்மளுடைய அந்த அந்த சுவாச பாதையில இருக்கக்கூடிய சளி கழிவுகள்லாம் இருக்கும்ல, இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாத்தையும் வந்து கிளீன் பண்றது. இந்த மாதிரி மலக்குடல்ல ஆரம்பிச்சு ஒட்டுமொத்த வயிறையும் உள் உறுப்புகளையும் கிளீன் பண்றதுக்கான ப்ராசஸ் தான் இந்த டீடாக்சிங் அப்படின்றது. இதை வந்து ஒவ்வொருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்றாங்க. நான் வந்து அதை பத்தி நான் கேள்விப்பட்டிருக்கேன், பல பேர் அதை செய்யறதையும் நான் பார்த்திருக்கேன். ஆனா அதுல ஒரு நபர் வந்து ரொம்ப வித்தியாசமா அதை வந்து அணுகுனாரு. எப்படி அணுகுனார் அப்படின்னா, ஒரு வீட்டுக்கு வர்றாரு, அவர் கூட நான் போறேன், ஓகேங்களா. அப்படி போகும் பொழுது அந்த வீட்டுல இருக்கிற ஒரு 60ல இருந்து 70 வயது மதிக்கத்தக்க 60 to 70க்குள்ள இருக்கும் ஒரு முதியவருக்கு டீடாக்ஸ் பண்ணணுமா. அவர் வந்து வர்றாரு. வந்துட்டு அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, டீடாக்சிங் வந்து அவங்க காட்டுறாங்க, ஒரு ரூம் காட்டுறாங்க. நம்ம யூஸ் பண்ற ரூம் தான் சார், அந்த ரூம்ல வந்து நம்ம வந்து டீடாக்சிங் பண்ணிக்கலாம், பக்கத்துலயே பாத்ரூம் இருக்கு, அதனால நான் அப்பப்போ கொஞ்சம் ஃப்ரீக்வெண்டா போயிட்டு வரதுக்கு வசதியா இருக்கும்னு சொல்லிட்டு. ஆனா அவர் அங்க பண்ணாம அவர் வந்து என்ன பண்றாருன்னா, இன்னொரு ரூமை தேர்ந்தெடுக்கிறாரு. வேணும்னா இன்னொரு ரூம்ல பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹால்ல பண்ணிக்கலாம் அப்படின்றாரு.
இவங்க வந்து இல்லை சார் கொஞ்சம் எனக்கு ரெஸ்ட் ரூம் எனக்கு கிட்ட இருக்கு, அதனால நம்ம வந்து அங்கேயே பண்ணிக்கலாமே, கொஞ்சம் பெட்டரா இருக்குமே அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஃபர்ஸ்ட் அவர் அந்த ரூமை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடி அந்த ரூமுக்கு போறாரு. ரூமுக்கு போயிட்டு ஒரு ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் உட்காந்துடுறாருமா, அமைதியா உட்காந்துடுறாரு. உட்காந்துட்டு என்ன பண்றாரு அப்படின்னா அந்த ரூமை வந்து அனலைஸ் பண்றாரு. ஒவ்வொரு ஹாலுக்கும் போறாரு, ரூமுக்கும் போறாரு. போயிட்டு எந்த இடத்துல அந்த டீடாக்ஸ் பண்ணா கரெக்டா இருக்கும்னு அவர் ஒரு அனலைசேஷன் பண்றாரு. பண்ணிட்டு அந்த ரூம் வேண்டாம் சார், ஒண்ணு நீங்க ஹால்ல பண்ணுங்க, இல்லைன்னா வேற ரூம்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம இந்த மாதிரி கேள்விப்பட்டிருப்போமா எங்கேயாவது? நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டது இல்லை இல்லையா? அவர் சொல்றாரு, திரும்ப திரும்ப வலியுறுத்தி கேட்கிறாரு. அந்த பெரியவர் கேட்கிறாரு, ஏன் சார் நீங்க என்னுடைய ரூம்ல வந்து டீடாக்ஸ் பண்ண வேண்டாம்னு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அவர் சொல்றாரு, அந்த பெரியவருக்கு ஒரு மனைவி இருக்காங்க. அந்த மனைவிக்கு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா எண்ண அலைகள் ஓடிக்கிட்டே இருக்கும். இப்ப சில பேருக்கு வந்து ஒரு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கும் இல்லையா, தாட்ஸ் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும்ல.
ஓகே.
சில பேர் தன்னைத்தானே பேசிட்டே இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தாட்ஸ் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க வந்து திடீர்னு ஆகாசத்தை பார்ப்பாங்க, பூமியை பார்ப்பாங்க, அதை பார்த்து பார்த்து அவங்க பேசிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ ரெண்டாவது நெகட்டிவ் தாட்ஸ் அவங்க மைண்ட்ல நிறைய ஓடிக்கிட்டே இருக்கும். சில பேருக்குமா, சில பேருக்கு இல்லை, இது பல பல மனிதர்களுக்கு உண்டு பரவலாக ஒரு பழக்கம், நெகட்டிவா யோசிக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
ஆமா.
எதை வந்து யோசிக்க கூடாதோ அதை பத்தி தான் சில பேர் வந்து யோசிப்பாங்க. அது ஒரு தடவை யோசிச்சா பரவாயில்ல, ரெண்டு தடவை யோசிச்சா பரவாயில்ல. ஒரு காரியம் தொடங்குறதுக்கு முன்னாடி இது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது, ஒரு பய உணர்வு இருக்கும்ல.
ஓகே.
எந்நேரம் பார்த்தாலும் அந்த பய உணர்வை மனசுக்குள்ள வச்சு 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 நெகட்டிவா யோசிச்சு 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 அவர் சொல்றாரு, உங்க ரூம்னுடைய செவுரு ஃபுல்லா, அந்த செவுருல இருந்து படுக்கையில இருந்து எல்லா இடத்துலயுமே உங்களுடைய பிராணசக்தியே இல்லை, உங்களுடைய எண்ண பதிவுகளே இல்லை, உங்க மனைவியினுடைய எதிர்மறை எண்ண பதிவுகள், அந்த வைப்பு தான் அந்த ரூம் ஃபுல்லா இருக்குன்றாரு. அவருக்கு அவங்கள பத்தி தெரியவே தெரியாது.
ஆமா.
அதுக்கப்புறமா அந்த பெரியவர் சொல்றாரு, ஆமா சார் அவங்களுக்கு சைக்காலஜிக்கல் ப்ராப்ளம் இருக்கு, நைட்லாம் சரியா தூங்க மாட்டாங்க, மாத்திரை போடாம அவங்களுக்கு தூக்கம் வராது, ஒரு நாள் மாத்திரை போடாம விட்டுட்டாங்கன்னா அப்படி ஏஞ்சி உட்காந்து இப்படி யோசிக்க ஆரம்பிச்சிருவாங்க, நெகட்டிவா பேச ஆரம்பிச்சிருவாங்க, தன்னை பாட்டு அந்த யோசனை நிக்காம அவங்களுக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு இப்போ நார்மலா இப்போ ஆட்டிசம்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான இருக்கிறவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒரு ப்ராப்ளம் இருக்குல்ல, தாட்ஸ் ஓடிக்கிட்டே இருக்கிறது, அந்த மாதிரி எண்ணம் நிக்காம ஓடிக்கிட்டே இருக்குமா அவங்களுக்கு.
ஓகே.
அவர் சொல்றாரு, என்னால ஒரு நிமிஷம் கூட அந்த ரூம்ல உட்கார முடியல, அந்த தாட்ஸ் தான் அப்படி ஓடிக்கிட்டே இருக்கு, சத்தம் மாதிரி கச்ச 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 கச்சன்னு எனக்கு அந்த சவுண்டு தான் கேட்டுட்டு இருக்கு, எனக்கே அங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு, என்னால அங்க உட்கார முடியல.
ஓகே.
அந்த ரூம் ஃபுல்லா உங்க மனைவியினுடைய நெகட்டிவ் எண்ண அலைகள் தான் இருக்கு, அதை சரி பண்ணாத வரைக்கும் அந்த ரூம் வந்து பாசிட்டிவாக மாறாது. இப்போ நான் உங்களுக்கு அந்த ரூம்ல வச்சு நான் உங்களுக்கு டீடாக்ஸ் பண்ணனாலும் அந்த டீடாக்ஸ் உங்களுக்கு வேலையே செய்யாதுன்றாரு. எவ்வளவு பெரிய அதிர்ச்சியா இருக்கும் அவங்களுக்கு.
ஆமா.
அவங்கள பத்தி அவங்களுக்கு தெரியவே தெரியாதுமா.
ஓகே.
அந்த அம்மையார் பத்தி அவருக்கு தெரியும், அந்த அம்மா அந்த வீட்டு அம்மாவை பத்தி அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆனா அவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்கிறாங்க அப்படின்றத அவங்க பார்க்காமயே, ஆக்சுவலா அவங்க அந்த டைம் அந்த வீட்டுல இல்ல, அவங்க வந்து வேற சொந்தக்காரங்க வீட்டுல இருக்காங்க. அவங்கள பார்க்காமயே அந்த இடத்துல அவங்களோட மைண்ட் செட் எப்படி இருக்கு அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் வந்தோடனே சொல்லிட்டாரு.
ஃபர்ஸ்ட் டைம் வந்தவொடனே சொல்லிட்டாரு, நீங்களே சொல்லுங்க, இது இயல்பா ஒரு அறிவியல் சிந்தனையோடு இருக்கவங்களால உணர முடியுமா?
கண்டிப்பா முடியாது.
அறிவியலையும் தாண்டி ஜென்ரலா யோகா ஆசனாச சொல்லி கொடுக்கறதையும் தாண்டி அவர் மெடிடேஷன்ல தவத்துல அமர்ந்து அதன் மூலியமாக இறை ஆற்றலை பெற்று அந்த அமானுஷ தொடர்பு இருந்தால் மட்டும்தானே இதை உணர முடியும்.
ஆமா.
ஒரு சில வீட்டுக்கெல்லாம் போவாரு, எப்படின்னா அங்க போயிட்டு கிளென்சிங்கே பண்ண மாட்டாரு. நீங்க நம்ம இடத்துக்கு வந்துருங்க, நம்ம வீட்டுக்கு வந்துருங்க, கிளென்சிங் நம்ம அங்க வச்சு பண்ணிக்கலாம், இங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனையோ இடத்த அவாய்ட் பண்ணியிருக்காரு.
ஓகே.
அதாவது அது வந்து வாஸ்து கிடையாது. வாஸ்துவையும் தாண்டி அந்த வீட்டுக்குன்னு ஒரு வீடுன்றது வந்து உயிருள்ள கட்டடம் இல்லையா?
ஆமா.
ஓகேங்களா? வீடுன்றது நம்ம வாழ்றதுக்கான வீடு, அது வெறும் கட்டடம் கிடையாது. அந்த வீட்டுக்குன்னு ஒரு ஜீவன் இருக்குல்ல.
ஓகே.
அங்க வாழ்ற மனிதர்களுக்கு ஜீவன் இருக்குல்ல.
ஓகே.
அவர்களுக்குள்ள சுவாசம் இருக்குல்ல.
ஓகே.
அந்த சுவாசம் எண்ணத்தோட சம்பந்தப்பட்டது. அவர் சொல்ற தகவல், அந்த சுவாசம் எண்ணத்தோட சம்பந்தப்பட்டது. நம்மளுடைய தாட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிரீத் இருக்கும், நம்மளுடைய பிரீத்துக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய தாட்ஸ் இருக்கும். இந்த ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்னை நம்ம கட்டுப்படுத்திட்டோம்னா இன்னொன்னு கண்ட்ரோல் பண்ணிடலாம். இதை நான் பல தடவை ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
ஓகே. அந்த வாதம், பித்தம், கபம் போல.
என்ன பிரிச்சு சொல்றாருன்னா, ஒரு மனுஷனுடைய அந்த 3 நாடிகள் இருக்கு இல்லையா, வாத நாடி, பித்த நாடி, கப நாடி, அதுல எது டாமினேட், எந்த எனர்ஜி டாமினேட்டிங்கா இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரியான நல்ல தீய குணங்கள் தான் ஒரு மனுஷனுக்கு இருக்கும். அதுக்கும் ஒரு மனுஷன் சாப்பிட்றதுக்கும் தூங்குறதுக்கும் கழிவுகள் வெளியேறதுக்கும், ஓகேங்களா, அது கனவு வர்றதுக்கும், ஒரு மனுஷன் மற்றவங்க கிட்ட நடந்துக்கிறதுக்கும், இது அத்தனைக்கும் நம்மளுடைய உடலுக்கும் நம்மளுடைய நரம்புக்கும் நம்மளுடைய மனதுக்கும் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவுக்கும் வாழும் வாழ்க்கைக்கும் தொடர்பு உண்டுன்றார்.
ஓகே.
இப்படி ஒரு கனெக்ஷனை ஏற்படுத்தி நான் பேசி நான் யாரையுமே பார்த்தது கிடையாதுமா. நிறைய நிறைய வந்து ஹீலர்ஸ் வந்து நான் பார்த்திருக்கேன். நான் வந்து இந்த துறையில இந்த அக்குபஞ்சர் ஆட்கள் நிறைய பேரை சந்திச்சிருக்கேன். யோகா மாஸ்டர்ஸ் நான் பல பேரை சந்திச்சிருக்கேன். யோகா அப்படின்றது வெறும் ஒரு உடல் மனதை ஒழுங்குபடுத்துகின்ற எக்ஸசைஸ் அப்படி, அதையும் தாண்டி கர்மா லெவல்ல ஆன்மா லெவல்ல யோகம் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்த ஒரு புரிந்துணர்வோடு அப்ரோச் பண்றதுன்றது எவ்வளவு பெரிய விஷயம்.
கண்டிப்பா.
ரொம்ப ஸ்டன் ஆயிட்டேன் நான் அதை பார்த்துட்டு. அவருக்கு ஒரு வீட்டுக்கு போறாரு, வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டினுடைய வைபு கரெக்டா அவருக்கு வருது. அங்க இதை செய்ய முடியுமா முடியாதான்றது அவருக்கு தெரிஞ்சுது.
ஓகே.
ஓகேங்களா? இது வந்து வெறும் டோட்டல் பாடி கிளென்சிங் மட்டும் கிடையாது. அவர்கிட்ட பழகக்கூடிய மனிதர்கள் இருக்காங்கல்ல, அவர்கிட்ட வரக்கூடிய மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? இப்ப சில பேர் வந்து இந்த பாதத்துல வந்து பாதத்தினுடைய அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு ஒண்ணு செய்வாங்க தெரியுமா?
ஆமா.
Food reflexology. அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியில் வந்து ஆக்சுவலா என்ன பண்ணுவாங்கன்னா, வெறும்னே வந்து எண்ணெயை தடவி அந்த அதுக்கான ஒரு ஸ்டிக் வச்சு அப்படியே ஃபுல்லா நீவி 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 விடுவாங்க அந்த பாதத்தை. வலிக்கும், வலி வந்து பயங்கரமா பின்னி எடுக்கும். அந்த எல்லா நரம்புகளையும் வந்து ஆக்டிவேட் பண்ணுவாங்க.
ஓகே.
இப்ப நம்ம வந்து முள் இருக்கக்கூடிய ஒரு பேட்ல நிக்கிறோம்ல, அப்போ வர்மால இருந்து நம்மளுடைய எல்லா நாடி நரம்பும் ஆக்டிவேட் ஆகுது இல்லையா?
ஆமா.
அந்த மாதிரி ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜின்னு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது. இப்போ இது யோகா தெரிஞ்சவங்களுக்கு தெரியும், அக்குபஞ்சர் ஆயுர்வேதா துறையில இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே இது தெரியும், ஹீலர்ஸ்க்கு தெரியும். நான் ஒன்றும் புதுசா சொல்லலை. ஆனா அந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜில அவர் ஒரு தனித்துவமான விஷயத்தை பதிவு பண்றாரு. எப்படி பதிவு பண்றாருன்னா, சில பேருடைய காலை தொட்டா அந்த பாதம் பிடிக்கிறாங்கல்ல, அந்த பாதத்தினுடைய விரலை பிடிச்சா அவர் அஃபெக்ட் ஆகி படுத்துக்கிறாராம்.
ஓ.
அப்ப எந்த அளவுக்கு அவங்க நெகட்டிவ்ஸை சேர்த்து வச்சிருப்பாங்க, எந்த அளவுக்கு அவங்க அந்த கர்மானுடைய தாக்கம் அவங்களுக்கு இருக்கும்னு பாத்துக்கோங்க.
ஆமா, கர்மாவின் தேக்கமே உங்களுக்கு பாதத்துல தானே இருக்கு, செருப்பால தானே சொல்லுவாங்க.
இப்ப நம்ம கிட்ட நம்ம வந்து ஒரு அக்குபஞ்சர் டாக்டர் லேடி, ஒரு அம்மா வந்து பல்சை பிடிச்சி எங்கேயோ நடக்கிற விஷயத்த சொன்னாங்கன்னு சொல்லும் பொழுதே கமெண்ட்ல எத்தனை பேர் வந்து அவங்களோட நம்பர் கொடுங்க நம்பர் கொடுங்க கேட்கறாங்களா?
கண்டிப்பா.
நான் எனக்கு வந்து என்ன கன்சர்ன்னா, கான்டாக்ட் நம்பர் கொடுக்கறது பெரிய விஷயம் கிடையாது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்து அளவுக்கு அதிகமான கூட்டம் போய் அதுல இவங்களுடைய அந்த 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 நெகட்டிவ்ஸ் வந்து அவங்கள வந்து சாச்சிடக்கூடாதுல்ல.
நெகட்டிவ்ஸ். கண்டிப்பா.
அந்த ஒரு ஒரு தார்மீக பொறுப்பும் நமக்கு இருக்குல்ல. அதனாலதான் அவங்க அனுமதிச்சா மட்டுமே நம்ம அந்த நம்பரை பதிவிடுறோம்.
ஓகே.
இந்த வீடியோல மட்டும் கிடையாது, இனி வர வீடியோல நம்ம பல அமானுஷ நபர்களை பத்தி பேசுவோம். ஆனா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க, அவர்களுடைய அனுமதி இருந்தால் மட்டும்தான் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் போடுவோம். அவருடைய அனுமதி இருந்தா மட்டும்தான் பிரைவேட்டா நம்ம நம்பர் ஷேர் பண்ண முடியும்.
ஆமா, அதே மாதிரி அவங்களும் இருக்கிறவங்க எல்லாரும் கான்டாக்ட் பண்ணி எல்லாருக்கும் அவங்க அப்பாயின்மெண்ட் கொடுத்துட முடியாது.
ஒருத்தருடைய அனுமதி கொடுத்துட முடியாது.
அதுக்கு ஒரு பிராப்தம்னு ஒண்ணு இருக்குல்ல ஒரு ஒருத்தருக்கும்.
ஆமா, இப்போ நான் வந்து இந்த நபரை பத்தி நான் ஏன் பேசுறேன்னா, அவருடைய அனுமதியோட தான் இந்த வீடியோ நான் பதிவு பண்றேன். அவருடைய அனுமதி ஓகே, நம்ம ஏற்கனவே அவர்கிட்ட சொல்லிட்டேன். இந்த மாதிரி நான் வந்து அவரை இன்டர்வியூக்கும் கூப்பிட்டேன். இன்டர்வியூக்கு கூப்பிட்டப்ப வர மறுத்துட்டாரு அவர். நம்ம வந்து இவங்க திரு மகாலட்சுமி அம்மாவை வந்து ரொம்ப கம்பல் பண்ணி நம்ம இன்டர்வியூக்கு வர வச்சோம் இல்லையா, அந்த மாதிரி இவர்கிட்டயும் நான் ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 2-3 வருஷத்துக்கு மேல நான் கேட்டுட்டேன். இன்டர்வியூ அவர் கொடுக்கற தயாரா இல்லை. அப்ப நான் வந்து என்ன சொன்னேன்னா, ஓகே சார், நீங்க இன்டர்வியூ கொடுக்க தயாரா இல்லை, ஆனா இந்த மாதிரியான அரிய பொக்கிஷங்கள் பல தகவல்கள் ஒவ்வொருத்தர்கிட்டயும் இருக்கு, அது மக்களுக்கு சரியான விதத்துல பயன்படணும்.
ஓகே. கண்டிப்பா.
ஓகேங்களா? நல்லவங்க அதை பயன்படுத்திக்கணும், கரெக்டுங்களா? அப்போ நீங்க இன்டர்வியூ கொடுக்க வேண்டாம், ஏதாச்சும் ஒரு வீடியோ நாங்க வந்து அமானுஷ்ய நபர்கள் பத்தியோ இந்த மாதிரி யோகா சார்ந்த ஆட்கள் பத்தி பேசும்பொழுது உங்களை பத்தின தகவல்களை நாங்க சொல்லலாமா, அதுக்கு எந்த தடையும் இல்லையான்னு நான் கேட்டேன். அதை சொல்லலாம்னு அவர் அனுமதி ரொம்ப நாள் கழிச்சு அவர் அனுமதி கொடுத்ததுனாலதான் நான் அந்த வீடியோவே மேக் பண்றேன்.
ஓகே.
ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோல கூட அவருடைய கான்டாக்ட் நம்பர் நாங்க மென்ஷன் பண்ணுவேனா அப்படின்னா தாராளமா நான் மென்ஷன் பண்ணலாம், அதுல தப்பு கிடையாது. ஏன்னா அவர் ப்ரொஃபஷனலாவே யோகா மாஸ்டர் தான். அவர் ப்ரொஃபஷனலாவே இந்த மாதிரி டீடாக்சிங் ஹீலிங் எல்லா வேலையும் அவர் பாக்குறாரு, பண்றாரு. ஸோ அதனால நான் பதிவு பண்ணலாம். ஆனா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க மக்களே, அவர் ஒரு காலேஜ்ல லெக்சரரா ப்ரொஃபஸரா வேலை பார்த்துட்டு இருக்கிறாரு ஒண்ணு. ரெண்டாவது, ஆன்லைன்ல நிறைய நேரங்கள்ல அவர் யோகா கிளாஸ் எடுக்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மேல தன் உடலை சுத்திகரிக்கிற ப்ராசஸ் அவருக்கும் இருக்குல்ல, அவருடைய கர்மா அவர் ஃபில்டர் பண்ணிக்கணும்ல.
ஆமா.
ரெண்டாவது, மத்தவங்களுக்கு ஹீல் பண்றாரு, மத்தவங்க பல்ஸ்ல அவர் கை வைக்கிறாரு, டீடாக்ஸ் பண்றாருன்னா ஃபர்ஸ்ட் அவர் அவர் கிளீன் பண்ணிக்கணும்.
ஆமா.
அதுக்கான ஸ்பேஸ் இருக்கணும்ல.
அந்த கன்சர்னோட தயவு செஞ்சு இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரே நேரத்துல 100 பேர் 1000 பேர் கான்டாக்ட் பண்ற மாதிரி ஒரு சந்தைக்கடை மாதிரி போய் நிக்கிற இடம் அது கிடையாது.
ஓகே.
ஏன்னா நான் பல தடவை சொல்லியிருக்கேன், போன தடவை நான் திரு மகாலட்சுமி அம்மையார் அவங்கள பேட்டி எடுத்து போடும் போதே நம்ம என்னம்மா சொன்னோம், அவங்க கமர்ஷியலான ஜோதிடர் கிடையாது, அவங்களுக்குன்னு பல வேலைகள் இருக்கு, அந்த வேலை போக அவங்க இந்த ஜோதிடத்தை பகுதி நேரமா அவங்க பண்றாங்கன்னு சொல்லிட்டு சொன்னோம். ஆனா எவ்வளவு பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தாங்க, எவ்வளவு பேர் அவங்களை கான்டாக்ட் பண்ணியிருந்தாங்க, கரெக்ட் தானே?
ஓகே.
அந்த மாதிரி ஒருத்தருடைய இயல்பு வாழ்க்கையை டிஸ்டர்ப் ஆகுற மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லா கான்டாக்ட் பண்ணி ஒரே நேரத்துல பல பேர் போய் நின்று எப்ப நம்ம வந்து ஏன்டா அந்த வீடியோ மேக் பண்றோம்னு நினைக்கிற மாதிரியான ஒரு சங்கடத்தை ஏற்படுத்திட வேண்டாம்.
அவங்க உடல் சுத்தம் செய்யறான்னு சொல்லும்போது ஒரு டவுட் வருது சார். அப்போ சில பேருக்கு நாள் பட்டு அந்த நிக்கோட்டின் வந்து லங்ஸ்ல சேர்ந்துருக்கும், அது கூட அது கிளியர் ஆகுங்களா?
ஆமா, எந்த அளவுக்குன்றீங்க? இப்ப நான் வந்து சொன்ன ஒரு நபர் இருக்கார் இல்லையா, அந்த ஒரு 65-70 வயசு மதிக்கத்தக்க அந்த நபர் இருக்கார் இல்லையா, அந்த நபருக்கு டீடாக்ஸ் பண்ண போகும்போது சொன்னேன் இல்லையா, அவங்க வீட்டு அம்மையாருடைய என்ன பதிவுகள் தான் அந்த செவுரு ஃபுல்லா இருக்குன்னு.
ஓகே.
அவருக்கு டீடாக்ஸ் பண்ணிட்டாரு, டோட்டல் பாடி கிளென்சிங் முடிஞ்சுது. ஓகேங்களா? அந்த டோட்டல் பாடி கிளென்சிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 65-70 வருஷமாக அவருக்கு இருந்த சிகரெட் பழக்கம் நின்றுச்சு. எவ்வளவு பெரிய விஷயம் அது, நீங்க சொல்லுங்கம்மா.
ஓகே.
அதாவது ஒரு விரதம் மாதிரி ஒரு சார்ட் மாதிரி போட்டு கொடுத்துட்டாரு ஒரு வாரத்துக்கு. ஏன்னா டீடாக்ஸ் பண்ண உடனே
65 வயது நபர்னு சொல்றீங்க, 65 வருஷம்னு சொல்றீங்க. ஆக்சுவலா அவங்க ஒரு 20 வயசுல இருந்து அவங்க சிகரெட் பிடிச்சா கூட 45 வருஷம் தான்.
அப்போ 65ல இருந்து 70 வயசுக்குள்ளன்னு வச்சுக்கோங்க சார், ரவுண்டா 70 இயர்ஸ்னே வச்சுக்கோங்க. 20-25 வயசுல சிகரெட் பிடிக்க ஆரம்பிச்சிருந்தாலும் குறைந்தது 40-45 வருடம் நிக்கோட்டின் வந்து டெபாசிட், அதாவது பிரெயின் வரைக்கும் போயிருக்கும்.
ஆமா. ஓகே.
ஓகேங்களா? பிரெயின்ல இருக்கிறத யாராலையும் எடுக்க முடியாது, மனசுல இருக்கிற டாக்ஸினை அவங்கவுங்க தான் ரிமூவ் பண்ணிக்கணும்.
ஆமா.
ஆனா இது லங்ஸ்ல இருக்கிற அத்தனை நிக்கோட்டினும் வெளியே வந்துருச்சு.
ஓகே.
ஓகேங்களா? வெளியே வந்துருச்சா ஒண்ணு. வித்ட்ராயல் சிம்டம்காக அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த டீடாக்ஸ் பண்ண அந்த உடம்பு இருக்கு இல்லையா, கழுவி வச்ச உடம்பு மாதிரி, நீங்க உடனே இயல்பு சாப்பாடு சாப்பிட முடியாது, தெரியும்ல உங்களுக்கு.
ஓகே.
எடுத்த உடனே நீங்க நான்வெஜ் எடுக்க முடியாது. ரெண்டாவது, எடுத்த உடனே உப்பு புளிப்பு காரம் சாப்பிட முடியாது.
ஆமா.
ஒரு 1-2 நாளைக்கு ஒரு ஜஸ்ட் ஒரு நாள் 2 நாளைக்கு பத்திய சாப்பாடு மாதிரி சாப்பிட வேண்டியது இருக்கும். பருப்பு அந்த மாதிரி நீங்க மைல்டா வந்து சாப்பிட வேண்டியது இருக்கும். நெய் எடுத்துக்கலாம், பருப்பு எடுத்துக்கலாம், அதுவும் அளவா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு சார்ட்டை வந்து ஒரு 2 நாள் போட்டு கொடுத்துட்டாரு. போட்டு கொடுத்துட்டு அவருக்குன்னு சில முத்ரா பயிற்சியும் சில ஆசனாஸ் மட்டும் 1-2 பயிற்சி மட்டும் சொல்லி கொடுத்தாரு. அந்த பயிற்சியை மட்டும் ஃபாலோ பண்ணாரு. ஃபாலோ பண்ணிட்டு அன்றிலிருந்து இன்று வரை எனக்கு தெரிஞ்ச அவர் டாக்ஸின் எடுத்து ஒரு 6 months இருக்குமா, ஒரு 6 மாசத்துக்கு மேல இருக்கும். அன்றிலிருந்து இன்று வரை ஒரு சிகரெட் கூட இல்ல வந்து ஃபீட்பேக் கொடுக்குறாரு அவரு. 45 வருஷமா புடிச்சிட்டு இருந்த சிகரெட் ஜி ஒட்டுமொத்த நிக்கோட்டினும் என்னோட உடல் விட்டு வெளியே போயிடுச்சு, இன்னி வரைக்கும் எனக்கு சிகரெட் பழக்கம் இல்லைன்ட்டு. அது கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும், நீங்க சொல்லுங்க.
ஆமா.
ஓகேங்களா? இந்த மாதிரி அதாவது பழக்க வழக்கத்தால ஏற்படக்கூடிய நமக்கு நாமே ஆப்பு வச்சுக்கிறோம்ல, நமக்கு நாமே நம்மளுடைய ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிறோம்ல, அந்த மாதிரி நம்மளுடைய உடலை நாமே கெடுத்து கொண்டு கழிவுகளை சுமந்து கொண்டு இருப்போம் அல்லவா?
ஓகே. ஆமா.
அந்த அத்தகைய ஆட்கள் உடலை சுத்தம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமா நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணலாம். ஒண்ணு. இது இல்லாம அவர் பண்ணக்கூடிய மற்ற சில அந்த யோகா கிளாஸ் எடுக்கிறாருன்னு சொல்லிட்டேன். அது இல்லாம அவர் பண்ணக்கூடிய மற்ற சர்வீஸ் என்னன்னா, சில பேருக்கு குறிப்பிட்ட கண்ணுல ப்ராப்ளம் இருக்கும்.
Okay okay.
ஏதோ அந்த நர்வ்ஸ், சியாட்டிக் நர்வ்ஸ் இஷ்யூ அந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கும். சில பேருக்கு குறிப்பிட்டு வந்து சர்விக்கல் இஷ்யூ இருக்கும். அவர் என்ன பண்றாருன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான யோகாசனாஸ், அதுக்கு தகுந்த மாதிரியான முத்திரை பயிற்சி, அந்த மாதிரி குறிப்பிட்ட சில விஷயத்துக்கான இதுவும் கொடுக்குறாரு.
கிளாஸஸ் எடுத்து. ஓகே.
ஆனா இப்பவே நான் ஒரு டிஸ்கிளைமர் போட்டுக்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அவரை கான்டாக்ட் பண்றவங்க யார் வந்து அவரை கான்டாக்ட் பண்ண கூடாதுன்னு நான் இப்பவே சொல்லிடுறேன். யாருன்னா ரொம்ப மோசமான டிசீஸ்ல இருப்பாங்கல்ல, கேன்சர், அதாவது இந்த 4th stage 5th stage cancer போயிருப்பாங்கல்ல, பெரலைட்டிக் ஆகி படுத்திருப்பாங்கல்ல, அந்த மாதிரி நீங்க வந்து ரொம்ப இறுதி கட்டத்துல இருக்கீங்க அப்படின்னு இருக்கிறவங்க தயவு செஞ்சு நீங்க அவரை கான்டாக்ட் பண்ணிடாதீங்க.
ஓகே.
ஏன்னா தன்னை தான் சரிப்படுத்திக்க கூடிய ஒரு நிலையில இருக்கிறவங்களுக்கு தான் இது உதவும்.
ஓகே.
ஒண்ணு, இருக்கிற கழிவுகள்லாம் நீங்கி மறுபடியும் கழிவு சேராம பாத்துக்கிறது நம்ம கையில இருக்கு. அதுக்கான வழிமுறையை அவர் சொல்லிடுவாரு. அதுக்கான வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணிக்கணும். ஆரோக்கியமாக வாழ்வது எப்படி அப்படின்றதுக்கான அனைத்து அறிவுரையும் அவர் மூலியமாக கொடுக்கப்படும். ஆனா டோட்டல் பாடி கிளென்சிங் பண்றது, ரெண்டாவது ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பண்றது ஒண்ணு. அது இல்லாம குறிப்பிட்டு ஏதாச்சும் உடல் ஆரோக்கிய கோளாறு இருந்து அது வந்து கொஞ்சம் ஆரம்பத்துல செகண்ட் ஸ்டேஜ் அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதற்கான முத்ராக்கள், அதுக்கான ஆசன பயிற்சி கொடுக்கறது அவருடைய வேலை. ஓகேங்களா? இது இல்லாம கிளென்சிங் பண்றது அவருடைய வேலை, அதெல்லாம் அவர் பண்றாரு. அதெல்லாம் இல்லாம இப்ப சில பேர் இருப்பாங்க, குழந்தை தடை இருக்கும்ல, குழந்தை இல்லாம தவிப்பாங்க இல்லையா?
ஆமா.
அதுல எல்லாருக்கும் இல்ல, சில பேருக்கு பாத்தீங்கன்னா பிசிஓடி இஷ்யூஸ் இருக்கும்.
ஆமா.
கர்ப்பப்பை நீர்க்கட்டிகள், ஃபைப்ராய்ட் சிஸ்ட் அந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்கும். அது வந்து கொஞ்சம் ஸ்டார்டிங் ஸ்டேஜில் தான் இருக்கும், ரொம்ப சீரியஸ் ஸ்டேஜில் இருக்காது. அந்த மாதிரி பிசிஓடி இஷ்யூஸ் இருக்கிறதுனால சில பெண்களுக்கு குழந்தை தள்ளி போகும்.
ஆமா.
ஓகேங்களா? அந்த மாதிரி இருக்கக்கூடிய சில நபர்களுக்கும் அவர் ட்ரீட்மெண்ட் செய்கிறார். ட்ரீட்மெண்ட்னா எப்படின்னா சில ஆசனாசும் சில நெறிமுறைகளும் சில முத்திரை முறைகளும் அவர் பரிந்துரை செய்கிறாரு. அந்த மாதிரி பரிந்துரை செஞ்சு சில பேருக்கு அந்த பிசிஓடி கிளியர் ஆகி அவர்களுக்கு குழந்தையும் உருவாகி இருக்கின்றது. இது ஒரு அடிஷ்னல் தகவல்.
ஓகே.
இது ஏன் நான் இங்க வந்து இவ்வளவு அழுத்தி சொல்றேன்னா தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. இந்த 20 வருஷம் 30 வருஷமா குழந்தை இல்லாம IVF எல்லாம் பண்ணி உடம்பெல்லாம் கெடுத்து ஏதோ ஒரு ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்களே, ரொம்ப மோசமான ஸ்டேஜுக்கு வந்திருப்பாங்கல்ல, அவர்கள்லாம் தயவு செஞ்சு அவரை வந்து கான்டாக்ட் பண்ணி இது பண்ணிடாதீங்க. ஏன்னா ஒரு எதுவுமே ஒரு லிமிட் தானமா, ஒரு ஸ்டேஜ் ஒரு அளவோட லிமிட்ல இருக்கிறவங்களுக்கு அது வந்து உதவும்.
ஆமா. ஓகே.
ரொம்ப அப்படி கடைசி கட்டம் இறுதி கட்டத்துல இருக்கிறவங்க எல்லாம் வந்து அவரை ஃபோன் பண்ணி இந்த ஒரே நாள்ல உடம்புல 1 கோடி வியாதி இருக்கு, எனக்கு ஒரே நாள்ல சரியாயிடுமான்ற ஒரு எண்ணத்தோட அவரை கான்டாக்ட் பண்ணிட வேண்டாம். அது மட்டும் தான் என்னுடைய கான்செப்ட்.
ஓகேங்க சார். தெளிவான விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நன்றிங்க சார்.
நன்றிங்கம்மா.